மாட்டுக்காரர் வெளியே போ, மாட்டுக்காரர் வெளியே போ.
வர்ற மாடு பால்கார வெள்ளையன் மாடு ஒரு லட்சம். வா நெருங்கி வா. புடிச்சு பார். ஒரே ஒருத்தர் மட்டும்.
அன்பு விஜய பார்த்திபன் வழங்க ஐநூறு. ஏய், மாட்டுக்கார தள்ளி போடணும்.
அன்பு விஜய பார்த்திபன் சிறப்பு பரிசு ஐநூறு. வணிக சங்கம் வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக்கு.
மாட்டுக்கார வெளியே போ. மாட்டுக்காரையா வெளில போ, மாட்டுக்காரையா எல்லாம் தாண்டி வெளில போ, மாட்டுக்கார வெளியே போ.
மாட்டுக்காரே வரல தாண்டி வெளில போ. வா இரு சூர்யா. ஒரு லட்சம் தம்பி.
பார்த்திபன் வழங்க ஐநூறு. ஏ மன்னர்
ஒரே ஒரு லட்சம். அட, அட, அட. மாடு வெற்றி பெற்ற சூப்பர் வாழ்த்து.
ஒரு சேரு வர மாடு, ஒரு சேரு வணிகர் சங்கம் சேரு. சூப்பர் சூப்பர். அங்க அங்க வந்து அங்க வந்து மாடை ஓட்டி அப்படி மாடை ஓட்டி போ.
மாடு மாடு வெற்றி பெற்றது. பரிசு வாங்கிக்கோங்க.
மாடை ஓட்டி போ.
வெள்ளை மாடுப்பா. ஒரே ஒரு ஏய் கொம்ப பிடிச்சு செல்லாது.
ஏ கயிறு கயிறு கயிறு
கயிறு ஏய் விடு ஏய் மாடை பிடிக்காத, மாடை பிடிக்காத செல்லாது, மாடை பிடிக்காத.
மாடை பிடிக்காத, மாடை பிடிக்காத, மாடை பிடிக்காத, மாடை பிடிக்காத,
ஏன்னா நல்ல மாடை ஏன் அப்படி கெடுக்குறீங்க?
மாடை பிடிக்காத, விட்டு
அருமையான மாடு, சூப்பர் மாடு.
உண்டு.
வர்ற மாடு திருச்சி மாவட்டம் குமரகுடி சீனி மாடுப்பா. குயிலி ரெங்கா. அருமையான மாடு. தம்பி அங்கெல்லாம் கட்டாத விட்டுறா தம்பி, பல்ல கடிச்சிட்டு கட்டாத விடு, அது போட்டும். போடா போடா அங்கிட்டு போடா தம்பி. யாரு காணோம் வச்சுக்கோங்க. அண்ணா அவருக்கு கிஃப்ட் பேக் கொடுத்துரு தம்பி. வழங்கும் சிறப்பு பரிசு ஐநூறு.
வணிகர் சங்கம் வழங்க கிஃப்ட் பேக் ஒண்ணு.
வாடா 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 வாடா, சூப்பர்ரா தம்பி. ஏய் இழுத்துடா தம்பி.
கயிறு இருக்க,
ஏய் நீ ஏன்டா இழுத்துடுற?
கயிறு கயிறு எடுத்திருக்கிற கயிறு எடுக்க கூடாது.
ஏய் மாடரேட்டர் மாடரேட்டர் தம்பி, நல்ல மாட்டை நீங்களே கெடுக்காதீங்க.
இப்படி மாடு போடும்.
நல்ல மாட்டை ஏன் கெடுக்குறீங்க?
புடி, ஒரு ஆள் புடி,
வா, இப்ப புடி, புடிச்சு பாரு.
புடி தம்பி. அவ்வளவுதானே? வெள்ளிக்காசு இருக்கா?
அருமையான மாடு, அருமையான வீரர், மாடு புடி. ஏய் ஆத்தியாடா தம்பி, மாடரேட்டர் வா நெருங்கி வா. ஏ ஆத்தாடி ஆத்தே நொறுக்குது நொறுக்குது நொறுக்குது. திருவாரூர் களமே போய் கயிறு சிக்காத, கயிறு சிக்காத, கயிறு சிக்குதுடா, கயிறு சிக்குது. அருமையான மாடியா, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஆ புடிச்சு பார்.
சூப்பரா.
ஏ கயிறு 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 விடுறா, கயிறு சிக்கிச்சு விட்டுரு தம்பி.
கயிறு
பிடிக்காத. ஏ தம்பி மாட்டை பிடிக்காத, மாட்டை பிடிக்காத.
கயிறு எடுத்துடு, கயிறு எடுத்துடு.
ஏ கயிறை வெட்டி விடு இல்லாட்டி
சூப்பர்யா சூப்பர்யா.
கை சேர்த்து விடுனே.
டி ஏ கணேசன் வழங்க ஐநூறு ரூபாய் சிறப்பு பரிசு. கயிறு அறுத்துனானே, கயிறு அறுத்து விடு. கயிறு அறுத்து மாடு சிக்கி நிக்குது பாரு.
நல்ல மாட்டை ஏன்னா இப்படி கெடுக்குறீங்க? அது பாட்டு ரோச, அது பாட்டுக்கு அழகா போயிடும்.
கணேசன் வழங்கும் ஐநூறு ரூபாய் ரொக்க பரிசு ஒரு கோவலை மாட்டுக்கு.
அடுத்து வர மாடு சமயபுரம் ராகுல் மாடுப்பா. வர்ற மாட்டுக்கு ஒரு சில்வர் கோவலை.